வணக்கம். வங்கதேசத்தின் வரைபடத்தை கவனித்தால் chittagong என்று அழைக்கப்படும் அந்த பிராந்தியத்தின் பெரும்பகுதி இந்தியாவின் திரிபுரா மற்றும் மிசோரம் மாநிலங்களுடன் பெரும் எல்லையை பகிர்ந்து கொள்கிறது. மறுபுறம் மீதமுள்ள சில பகுதிகள் மியான்மரின் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதிகளாகும். அங்கு இப்போது கட்டுப்பாட்டை கொண்டுள்ளது அராக்கன் ஆர்மியாகும். பின்னர் மற்றொரு பகுதி வங்காள விரிகுடாவாகும். வங்கதேசத்திற்கு சிட்டகாங்குடனான நில எல்லையானது சிக்கன் நெக் காரிடோரின் விஷயம் சொல்வது போல் ஒரு சிறிய பகுதியாக மட்டுமே இணைக்கப்படுகிறது. இந்தியா நினைத்தால் சிறிது கால அவகாசம் எடுத்தாலும் எதிர்காலத்தில் அந்த பகுதியை இந்தியாவின் பகுதியாக மாற்ற முடியும். நமக்கு ஒரு நேரடி இராணுவ நடவடிக்கை மூலம் அதை பிடிக்க வேண்டிய அவசியமில்லை. ஏனெனில் அது ஒரு சர்வதேச விஷயமாகும். ஆனால் இப்போது சிட்டகாங்கில் ஒரு பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. அங்கு சுதந்திர ஆர்வலர் குழுக்களின் செயல்பாடு முந்தைய காலங்களுடன் ஒப்பிடுகையில் பெருமளவில் அதிகரித்துள்ளது. அவர்கள் பலூச்சிகளை பார்த்து உத்வேகம் பெற்றுள்ளார்கள் என்று சொல்ல வேண்டும். பலூச்சிஸ்தான் எப்படி பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய தலைவலியாக மாறியதோ அதே மாதிரியில் இந்த chittagong பிராந்தியத்திலும் பிரிவினைவாத செயல்பாடுகள் வலுவாக உள்ளன என்பதுதான் இப்போது வெளிவரும் அறிக்கைகளாக உள்ளது. இதற்கு வரலாற்றுடன் தொடர்புடைய சில காரணங்கள் உள்ளன. சக்மா என்று சொல்லப்படும் பழங்குடி இனத்தவர்களே ஒரு காலத்தில் chittagong பிராந்தியத்தில் அதிகமாக இருந்தவர்களாவர். தற்போது அவர்கள் வங்கதேசத்தில் அதிக அளவில் இருக்கிறார்கள். ஏறக்குறைய 5 லட்சம் பேர் இந்த வகுப்பைச் சேர்ந்தவர்கள் chittagong பிராந்தியத்தில் வசிக்கிறார்கள். இந்தியாவில் ஏறக்குறைய 2.5 முதல் 3 லட்சம் பேர் உள்ளார்கள் என்று நம்பப்படுகிறது. நமது மிசோரம், திரிபுரா, அருணாச்சல் பிரதேசம், அசாம், மேற்கு வங்கம், மேகாலயா, நாகாலாந்து போன்ற இடங்களில் அவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அதிகமாக உள்ளது மிசோரம் மற்றும் திரிபுராவில் தான். இந்த மிசோரம் மற்றும் திரிபுரா தான் சிட்டகாங்குடன் எல்லையை பகிர்ந்து கொள்ளும் பகுதிகளாகும். அடிப்படையில் அங்கு அதிகமாக இந்து மத நம்பிக்கையாளர்களும் பௌத்தர்களும் தான் இந்தியா சுதந்திரம் அடைந்த போது வசித்து வந்துள்ளார்கள். உண்மையில் சிட்டகாங்கின் சக்மா வகுப்பினர் உட்பட உள்ள மக்கள் அன்று இந்திய யூனியனில் இணைய வேண்டும் என்றே விரும்பியிருந்தார்கள். அவர்களின் பகுதியும் இந்தியாவின் பாகமாகும் என்றுதான் அவர்கள் நினைத்திருந்தார்கள். காரணம் என்னவென்றால் வடகிழக்கு மாநிலங்கள் எல்லாம் இந்தியாவின் பகுதியாக ஆகிறது என்று அவர்கள் கேள்விப்பட்டார்கள். மிசோரம், திரிபுரா போன்றவையெல்லாம் இந்தியாவின் பகுதிகளாக இருக்கும்போது தாங்களும் இந்தியாவின் பகுதியாக இருப்போம் என்று அந்த பாவங்கள் நினைத்திருந்தார்கள். ஆனால் அன்றைய இந்தியாவின் அரசியல் தலைமை உட்பட அவர்களை ஏமாற்றி விட்டார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். சுதந்திரம் கிடைக்கும் நேரத்தில் இந்த chittagong பிராந்தியத்தில் உயர்த்தப்பட்டது இந்தியாவின் மூவர்ண கொடியாகவே இருந்துள்ளது. ஆனால் பின்னர்தான் அந்த பாவங்கள் தெரிந்து கொண்டார்கள், அவர்கள் வங்கதேசத்தின் பகுதியாகத்தான் மாறியுள்ளார்கள் என்று. வங்கதேசத்திற்கு, அதாவது அன்றைய பாகிஸ்தானுக்கு பெரிய துறைமுகங்கள் அந்த பகுதியில் இல்லை என்ற காரணம் சொல்லி இந்த chittagong பிராந்தியம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அப்போது அதை கடுமையாக எதிர்த்து அந்த பகுதியை நமது கட்டுப்பாட்டில் வைத்திருக்க முடியவில்லை நம்மவர்களால். பிரிவினைக்கான அடிப்படை மதமாகத்தான் இருந்துள்ளது. அப்படியாகும்போது பௌத்தர்களும் இந்துக்களும் அதிகம் இருந்த ஒரு பகுதி என்ற நிலையில் உண்மையில் அது இந்தியாவின் பாகமாக இருந்திருக்க வேண்டிய ஒரு பகுதியாகும்.
ஆனால் அப்போதைய பல்வேறு அரசியல் நடவடிக்கைகளில் பாவம் சாக்மா வகுப்பை சேர்ந்தவர்களின் குரலை யாருமே கேட்கவில்லை. அங்குள்ள மக்களில் பெரும்பாலானவர்கள் விரும்பாமலேயே அவர்கள் பாகிஸ்தானின் பாகமாக இருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. பின்னர் அவர்கள் எதிர்கொண்டது ஒப்பிட முடியாத அநீதியாகும். பாகிஸ்தான் ராணுவம் அப்போது தற்போதைய வங்கதேச பகுதியில் நடத்திய அடக்குமுறைகள் தான் 71இல் போருக்கு வழிவகுத்தது. அதில் பெருமளவிலான அடக்குமுறைகளுக்கு உள்ளானது இந்த சாக்மா பிரிவினர் தான். அதனால் அவர்களில் ஏராளமானவர்கள் மிசோரம், திரிபுரா, அருணாச்சல் பிரதேசம் போன்ற நமது வடகிழக்கு மாநிலங்களுக்கு குடிபெயர்ந்தார்கள். பலர் அப்போதைய கொடூரமான தாக்குதல்களில் உயிரிழந்தார்கள். சிலர் கட்டாய மதமாற்றங்களுக்கு உள்ளானார்கள். அப்படி பல்வேறு அடக்குமுறைகளை சந்தித்த ஒரு வகுப்பினர்தான் அந்த சாக்மா மக்கள். அதேபோல் அங்கிருந்த பல பழங்குடி இனத்தவர்களின் நிலையும் அதுவேதான். சாக்மா இனத்தவர்களை பற்றி எடுத்துச் சொல்கிறோம், அவ்வளவுதான். அங்கு பல இனத்தவர்கள் இருந்தார்கள். அந்த பழங்குடி இனத்தவர் அனைவரையும் சேர்த்தால் அங்கு ஏறக்குறைய 97 முதல் 98% பங்களிப்பு இருந்துள்ளது. 1947இல் பிரிவினை நடக்கும்போது 2 முதல் 3% பேர் மட்டுமே வங்காளி முஸ்லிம்கள் இருந்துள்ளார்கள். அதனால் அந்த மக்கள் பிரிவினைக்கு பிறகு அவர்களின் சொந்த பகுதிகளை இழந்துள்ளார்கள். அவர்கள் வஞ்சிக்கப்பட்டார்கள் என்று சொல்வதுதான் சரியாக இருக்கும். இந்தியாவின் பாகமாக இருப்போம் என்றுதான் அவர்கள் நினைத்திருந்தார்கள். மிகவும் வருத்தமான வரலாறுதான் அந்த chittagong பிராந்தியத்தின் கதையாகும். இப்போது என்ன நடக்கிறது என்றால், சிட்டகாங்கில் மிகவும் வலுவான எதிர்ப்புகள் உருவாகி வருகின்றன. அதற்கு காரணமும் அதே அடக்குமுறைதான். வங்கதேசத்தில் சாக்மா மக்கள் எதிர்கொள்ளும் அடக்குமுறைகளுக்கு எதிராக அவர்கள் இப்போது வலுவாக பதிலடி கொடுக்க ஆரம்பித்துள்ளார்கள். 1947இல் தங்களுக்கு நேர்ந்த ஏமாற்றத்தை திருத்த வேண்டுமென்று விரும்பும் இளைஞர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. அதாவது chittagong உண்மையில் இந்திய யூனியனின் பகுதியாக இருக்க வேண்டுமென்று இப்போதைய சாக்மா தலைமுறையில் பலர் நம்புகிறார்கள் என்பதை காண முடிகிறது. இந்த பலூச்சிஸ்தானில் எப்படி பாகிஸ்தானுக்கு எதிராக வலுவான எதிர்ப்புகளும் ஆயுத குழுக்களின் தலையீடுகளும் தாக்குதல்களும் நடக்கிறதோ, அதேபோல் படிப்படியாக சிட்டகாங்கிலும் அது நடக்கிறது. சாக்மா வகுப்பினர் மட்டுமல்ல, அங்குள்ள பெரும் மக்கள் தொகை சிட்டகாங்கை இனி வங்கதேசத்தின் பகுதியாக வைத்திருக்க கூடாது என்றும் பிரிக்க வேண்டும் என்றும் விரும்புகின்றனர். அதற்கு வங்கதேச அரசாங்கத்தின் ஆட்சி பிழைகள் மிக முக்கியமான காரணமாக உள்ளன. அதோடு வரலாறும் சேர்ந்தால் நிச்சயம் எதிர்காலத்தில் வங்கதேசத்திற்கு பெரிய சிக்கல் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஏனென்றால் அராக்கன் ராணுவம் எந்த வகையிலும் வங்கதேசத்தை ஆதரிக்கப் போவதில்லை. மீதமுள்ள திரிபுரா மற்றும் மிசோரம் போன்றவை இந்திய எல்லைகளாகும். அங்கும் சாக்மாக்களும் பழங்குடியினத்தவரும் உள்ளனர். அவர்களின் ஆதரவு நிச்சயம் சிட்டகாங்கில் உள்ள குழுக்களுக்கு கிடைக்க வாய்ப்புள்ளது. நேரடியாக போய் அவர்கள் ஆதரிப்பார்கள் என்று இல்லை. ஆனால் சர்வதேச மன்றங்களிலும் மற்ற இடங்களிலும் இவர்கள் நேரடியாக அநீதிக்கு எதிராக ஒரு வலுவான இயக்கம் நடத்த வாய்ப்புள்ளது. எனவே பல விஷயங்களில் பங்களாதேஷ் சிக்கலில் சிக்கியுள்ளது. ஜெய்ஹிந்த்.